The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். congress கட்சி பாரதிய ஜனதா கட்சியுடைய பி டீமா இருக்கிறாங்க. பாஜக தொடர்ந்து ஜெயிக்கிறதுக்கு congress கட்சி தான் உதவியா இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம சேனல்ல போடக்கூடிய முக்கியமான அரசியல் சம்பந்தமான வீடியோக்கள்ல பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அதை மீண்டும் இன்னொரு முறை நிரூபிக்கக்கூடிய வகையில தான் congress கட்சியுடைய இன்னொரு செயல்பாடும் அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட தமிழ்நாடு அரசியல்ல ஒரு பெரிய மாற்றத்தை, ஒரு அதிரடியான திருப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய விஷயம் அப்படின்றதுதான் congress கட்சி டெல்லியிலிருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு விரிவா பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்கிறேன். இப்ப இந்த மாதிரியான முக்கியமான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். நம்ம வீடியோஸ்ல நம்ம தொடர்ந்து சொல்லுவோம், congress கட்சியுடைய இந்த மோசமான நிலைமைக்கு காரணம் யாரு அப்படின்னு கேட்டா அது பாரதிய ஜனதா கட்சி கிடையாது, congress கட்சியே தான். ஏன்னா congress கட்சி அவங்களுக்கு அவங்களாகவே குழிய தோண்டி அதுக்குள்ள அவங்களே படுத்துக்கிட்டு அவங்க மேல அவங்களே மண்ணை முடிக்குவாங்க. ஏன்னா உத்தரப்பிரதேசமாகட்டும், மத்திய பிரதேசமாகட்டும், இப்போ நடந்த பீகார் சட்டமன்ற தேர்தல் ஆகட்டும், இந்த விஷயங்கள் எல்லா மாநிலங்கள்லயுமே congress கட்சி படுதோல்வியை சந்திக்கிறதோடு மட்டும் இல்லாம கூட இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளையும் தர தரன்னு கீழே இழுத்து கொண்டு வந்து போட்டுருவாங்க. அப்படி பண்றதை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்களா, அதுல இருந்து அந்த தவறுகள்ல இருந்து அதை சரி செய்யணும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் ஈடுபடுறாங்களா அப்படின்னு கேட்டா அதுக்கான விடை பூஜ்ஜியம் அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கு. சரி, இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 2 மாதங்கள் தான் இருக்கு. எவ்வளவு ஒரு ஒரு இறுதி கட்ட பணிகள் அப்படின்றது எவ்வளவு விரைவா போய்கிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா கூட்டணிக்குள்ள குழப்பம் விளைவிக்கக்கூடிய வேலையை பாரதிய ஜனதா கட்சி பண்ணல, அதிமுக பண்ணல, தவெக பண்ணல. அதை பண்றது congress கட்சி தான். தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கு திமுக வலுவா தயாராகி இருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் அவங்க அமைச்சிருக்கக்கூடிய கூட்டணி. ஏன்னா அதிமுக பாஜக கூட்டணி பொருந்தாத கூட்டணி அப்படின்றது மாதிரியான விவாதங்கள் அப்படின்றதான் வெளிப்படையாவே எல்லா பக்கமும் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் சீமான் தனித்து நிக்கிறேன் அப்படின்ற அவருடைய நிலைப்பாட்டுல வழக்கம் போல இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் தவெக இது வரைக்கும் கூட்டணி சம்பந்தமான ஒரு தெளிவான வெளிப்படையான விஷயங்களை மேற்கொள்ளாம இருக்கிறாங்க. தேமுதிக மாதிரியான சின்ன சின்ன கட்சிகள்லாம் கூட இன்னும் சில வாரங்கள்லாம் அந்த கூட்டணி அனௌன்ஸ்மெண்ட்ஸை வெளியிட்டுருவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல எந்த பிரச்சனையும் இல்லாம ஒரு கூட்டணி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அது முழுக்க முழுக்க திமுக கூட்டணி தான். ஆனா அந்த கூட்டணிக்குள்ள குழப்பம் விளைவிக்கக்கூடிய வேலையை மிக சத்தமாவே டெல்லியிலிருந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க congress கட்சி. என்ன நடந்திருக்கு? congress கட்சியுடைய டேட்டா அனலைசிங் டிபார்ட்மெண்ட்டுடைய தலைவராக இருக்கிறவர் பிரவீன் சக்கரவர்த்தி, தமிழ்நாட்டுக்காரரு. ஸோ தமிழ்நாடு அரசியல் ஓரளவுக்கு அவருக்கு நல்லாவே தெரியும். இது எல்லாத்தையும் விட ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம், அவரு ராகுல் காந்தியுடைய நெருங்கிய நண்பரும் கூட.
ராகுல் காந்தி தினசரி இல்ல 2 நாட்களுக்கு ஒரு முறை தொடர்ச்சியா தொடர்பு கொள்ளக்கூடிய ஆட்கள் அப்படின்னா ரொம்ப சில பேர் தான். அந்த ரொம்ப சில பேர்ல ரொம்ப முக்கியமான இடத்துல இருக்கிறவர் பிரவீன் சக்கரவர்த்தி. ஏன்னா Congress கட்சியுடைய இந்த டேட்டா அனலைசிங் டிபார்ட்மெண்ட் அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ அந்த SIR சம்பந்தமான விஷயங்கள்ல ராகுல் காந்தி வெளியிட்ட தரவுகள் எல்லாமே இந்த டிபார்ட்மெண்ட் தொகுத்து வழங்கின சில முக்கியமான ஆவணங்கள் அப்படின்றது தான். அவங்க நடத்தக்கூடிய பிரஸ் மீட்ல இருந்து அவங்க வெளியிடக்கூடிய அறிக்கையிலிருந்து அத்தனையிலுமே பிரவீன் சக்கரவர்த்தி அவர்களுடைய டீமுடைய டேட்டா கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம் வகிக்கும். அதனாலதான் ராகுல் காந்தி பிரவீன் சக்கரவர்த்தி கூட ரொம்ப நெருக்கமான ஒரு உறவு அப்படின்றத அவர் வச்சிருக்கிறாரு. ஆனா அந்த பிரவீன் சக்கரவர்த்தி சமூக வலைதளமான ட்விட்டர்ல ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காரு. என்னன்னு போட்டிருக்கிறாரு? தமிழ்நாட்டுடைய கடன் வாங்கக்கூடிய அந்த அளவு அப்படின்றது ரொம்ப அபாய கட்டத்தை போயிருச்சு அப்படின்ற ஒரு விஷயத்தை போட்டிருக்கிறாரு. இது டைரக்டா திமுகவையும் தமிழ்நாடு அரசையும் விமர்சிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. இந்த வார்த்தைகளை யார் பயன்படுத்துவாங்க அப்படின்னு பார்த்தா பிரதான எதிர்கட்சிகளா இருக்கக்கூடிய அதிமுக பண்ணுவாங்க, அவங்களுக்கு கூடவே இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி பண்ணுவாங்க. டெல்லியில நிறைய முறை பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியுடைய மேலிட தலைவர்கள் எல்லாருமே தமிழ்நாடு நிறைய கடன் வாங்குது, அந்த மாநில மக்களை கடன் சுமையில தள்ளுறாங்க அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களை தொடர்ச்சியா வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஏன் பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் தமிழ்நாட்டுல வந்து பிரச்சார மேடைகள்ல பேசும் பொழுதும் கூட இந்த வார்த்தைகளை பயன்படுத்தியிருப்பாங்க. இப்போ பாரதிய ஜனதா கட்சி பயன்படுத்தக்கூடிய அதே வார்த்தையை, அதே ஸ்டேட்மெண்ட்டை தான் Congress கட்சி கூட ராகுல் காந்தி கூட மிக நெருக்கமா இருக்கக்கூடிய அவருடைய நண்பரான பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறாரு. இது கடுமையான ஒரு கலேபரத்தையே தமிழ்நாடு அரசியல்ல ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். திமுக காரங்க இதுக்கு பயங்கரமா டிஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன இப்படி கூட்டணியில இருந்துகிட்டே இப்படி சொல்றீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. இன்னொரு பக்கம் நாங்க கடன் வாங்குறது உண்மைதான், ஆனா அது சமூக நல திட்டங்களுக்காக, மகளிருக்கான திட்டங்களுக்காக, ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுக்கக்கூடிய திட்டங்களுக்காக நாங்க வாங்குறோம். அதனால நீங்க இந்த கம்பேரிசன் அப்படின்றது ரொம்ப தப்பு அப்படின்னாரு. என்ன கம்பேர் பண்ணியிருந்தாருன்னா, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்யக்கூடிய உத்தரப்பிரதேசத்தையும் தமிழ்நாட்டையும் கம்பேர் பண்ணியிருக்காரு. எனக்கு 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 அடிப்படையிலேயே எனக்கு அது புரியல. ஏன்னா இப்போ மகாராஷ்டிராவையும் தமிழ்நாட்டையும் கம்பேர் பண்றாங்கன்னா ஓகே ஓரளவுக்கு, ஏன்னா இவங்க முதல் இடத்துல இருப்பாங்க, ரெண்டாவது இடம், அந்த முதல் இடத்துக்கு எல்லா துறைகளிலுமே போட்டி அப்படின்றது கடுமையா இருக்கும். கர்நாடகா கூட ஓரளவுக்கு ஓகே. ஆனா மனிதவள மேம்பாடு தொடங்கி எல்லா விஷயங்களையும் பின்தங்கி இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்து கூட தமிழ்நாடுடைய நிதி சார்ந்த விஷயங்களை பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் முதல்ல எப்படி ஒப்பிட்டார்னே தெரியல. அதனாலதான் அவருடைய இந்த பதிவுடைய உள்நோக்கம் அப்படின்றது கூட்டணிக்குள்ள ஒரு குண்டு வைக்கக்கூடிய விஷயமா இருக்கோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தை எழுப்பி இருக்கு.
உடனடியா தமிழ்நாடு Congress ல இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் பலரும் அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பா நாடாளுமன்ற உறுப்பினர்களா இருக்கக்கூடிய ஜோதிமணி அவர்களாகட்டும், அதே போல சசிகாந்த் செந்தில் ஆகட்டும், இந்த ஒப்பீடே வந்து தவறானது, இதை வந்து ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல அப்படின்னு சொந்த கட்சிக்காரரான பிரவீன் சக்கரவர்த்தியுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டை நாங்க நிராகரிக்கிறோம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. பட் ஆனா இதுக்கு என்ன கேள்வி எழுதுனா, இது ராகுல் காந்திக்கு தெரியாம நடந்திருக்குமா அப்படின்றதா பிரதானமான கேள்வி. ஏன்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல, அவங்க ஃப்ரீக்வெண்டா கான்டாக்ட்ல இருக்கக்கூடிய ஃப்ரெண்டுங்க அப்படின்றதுனால இது முதல் தடவை பிரவீன் சக்கரவர்த்தி பண்ணல. இதுக்கு முன்னாடியும் தமிழ்நாடு அரசுடைய திட்டங்களையும் தமிழ்நாடு அரசுடைய செயல்பாடுகளையும் விமர்சிக்கக்கூடிய, திமுகவை விமர்சிக்கக்கூடிய நிறைய விஷயங்களை பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கப்புறமா திமுகல இருந்து Congress கட்சி தலைமைக்கு புகாரா இல்லாம அதை தெரிவிக்கப்பட்டு, Congress கட்சி தலைமை பிரவீன் சக்கரவர்த்தி கிட்ட நீங்க இந்த மாதிரி பண்ணாதீங்க, கொஞ்சம் அமைதியா இருங்கன்னு கேட்டுக்கொண்டதாகவெல்லாம் நமக்கு தகவல்கள் அப்படின்றது கிடைச்சிருந்தது. ஆனா அப்படி நடந்த ஒரு வாரத்துக்குள்ளேயே மீண்டும் இன்னொரு சர்ச்சையை அவர் கிளப்பியிருக்கிறார். இதுதான் Congress கட்சி வேணும்னே இவங்களை வந்து டிஎம்கேவை இப்படி டிச் பண்ண பாக்குறாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தை எழுப்புது. இதுல இன்னொரு முக்கியமான நபரும் இருக்கிறார். அவர் தான் ஜோடங்கர். அவர் தான் தமிழ்நாடுடைய Congress கமிட்டியுடைய மேலிட பொறுப்பாளரா இருக்கிறார். அவர் தான் இன்சார்ஜா இருக்கிறார். அவர் என்ன சொல்றாரு, தமிழ்நாட்டுல நாங்க வந்து கடுமையா உழைக்கிறோம், ஆனா வந்து எங்களால கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளா ஆட்சிக்கு வர முடியாத சூழல் இருக்கு, எங்க தொண்டர்கள் வந்து கடுமையா உழைக்கிறாங்க, அதனால இந்த முறை நாங்க கூட்டணியில இருக்கிறதோடு மட்டும் இல்லாம ஆட்சியிலும் பங்கு கேட்போம் அப்படின்றத ஏஎன்ஐ செய்தி நிறுவனத்துக்கு அவரு ஒரு பேட்டியாவே கொடுத்திருக்கிறார். அப்கோர்ஸ் ஏஎன்ஐ செய்தி நிறுவனம் பாரதிய ஜனதா கட்சியுடைய மவுத் பீஸா தான் செயல்படுறாங்க அப்படின்ற விமர்சனங்கள்லாம் தொடர்ச்சியா நம்ம சொல்லல, Congress கட்சிக்காரங்களே நிறைய முறை சொல்லி இருக்கக்கூடிய சூழல்ல அந்த ஒரு நிறுவனத்துக்கு தமிழ்நாடு அரசியல் சம்பந்தமான கலகத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த வார்த்தையும் அவரே பயன்படுத்தியிருக்கிறாரு. ஸோ அப்கோர்ஸ் நிச்சயமா இது டெல்லி தலைமைக்கு தெரியாம Congress கட்சியுடைய இந்த மற்ற நிர்வாகிகள் திமுக கூட்டணியில குழப்பம் விளைவிக்கக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்களை பேசுறது நடக்காது. நிச்சயமா தலைமைக்கு தெரிஞ்சுதான் இவங்க பண்றாங்க. சரி, ஏன் பண்றாங்க அப்படின்ற இன்னொரு கேள்வி எழும். அப்கோர்ஸ் நமக்கு தெரியும், இப்போ தமிழ்நாட்டுல மும்முனை போட்டி, சீமான் அவர்களையும் சேர்த்துக்கிட்டா 4 முனை போட்டி அப்படின்றது நிலவுது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். பொதுவாகவே ஒரு ஆளும் கட்சிக்கு எதிராக இன்னொரு எதிர்த்தரப்பு மட்டும் ஸ்ட்ராங்கா போட்டி போடுறாங்க அப்படின்னா களம் ரொம்ப ஒரு மாதிரி டஃப்பா இருக்கும். At the same time third front, மூன்றாவது அணி அப்படின்னு ஒண்ணு வந்துச்சு அப்படின்னா அது ஆளும் தரப்புக்கு சாதகமா இருக்கும். ஏன்னா ஆளும் தரப்புக்கு எதிரான மனநிலையில இருக்கக்கூடிய வாக்குகளை சரமரியா எல்லாரும் பிரிச்சிருவாங்க. அது வந்து ஆளும் தரப்புக்கு ஒரு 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 பாசிட்டிவான ஒரு விஷயமா இருக்கும். கிட்டத்தட்ட அதே மாதிரியான சூழல்ல தான் விஜய் அவர்கள் பார்க்கப்படுறாரு. அவர் ஒரு பெரிய டிஃபால்டரா இந்த எலெக்ஷன்ல இருப்பாரு, அவர் ஒரு ஒரு பெரிய ஒரு குட்டையை குழப்ப போறாரு அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த சமயத்துல விஜய் கூட கூட்டணி போறதுக்கான ஒரு வாய்ப்புகளை, ஒரு கதவுகளை Congress கட்சி தேடுதோ அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. ஏன்னா விஜய் அவர்கள் கூட ராகுல் காந்தி அவர்கள் 2 முறை பேசியிருக்கிறாரு அப்படின்னு தகவல் கிடைச்சிருக்கு. என்ன மாதிரியான விஷயம்? முதல்ல கரூர் துயர சம்பவம் நடந்த உடனேயே திமுக மேல கடுமையான குற்றச்சாட்டுகளை சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய சமயத்துல தவெக தலைவர் விஜய்க்கு ராகுல் காந்தி அவர்கள் ஃபோன் பண்ணி ஒரு ஒரு இரங்கல், ஒரு ஒரு ஆறுதல் அப்படின்றத தெரிவிச்சிருக்கிறாரு. அப்கோர்ஸ் இது ரெண்டு தரப்புமே மறுக்கவே இல்லை, அது உறுதியான தகவலாகவும் தான் இப்ப வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. அதுக்கப்புறமா தொடர்ந்து டெல்லி Congress மேலிட தலைவர்கள் விஜயை சந்திப்பதற்கான வேலைகள்ல ரொம்ப தீவிரமாவே ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாங்க. மற்ற நிர்வாகிகளையும் சந்திச்சு பேசுனதுக்கான வாய்ப்பு அப்படின்றதும் இருக்கு. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிற கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி செங்கோட்டையன் அவர்கள் கிட்ட கேட்டிருக்காரு, நிறைய Congress தலைவர்கள் தவெகவுக்கு வர போறாங்களாமே, என்ன பண்ண போறீங்க அப்படின்னு. அப்படியான தகவல்கள் இருக்கு, வராங்க அப்படின்னா நாங்க அந்த நேரத்துல உரிய நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு. ஸோ ஒட்டுமொத்தமா தவெக பக்கம் போவதற்கான வாய்ப்புகளை Congress கட்சி ரொம்ப தீவிரமாவே உருவாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்களேன், எந்த இடத்துலயுமே ராகுல் காந்தியோ Congress கட்சியோ விஜய் அவர்கள் விமர்சனம் செஞ்சதே கிடையாது. ஊழலுக்கு எதிராக கட்சி தொடங்கி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அவரு அப்கோர்ஸ் நிரூபணம் ஆகல, அதுல இருந்து வெளியே வந்துட்டாங்க அப்படின்னாலும் கூட 2G வழக்கு, ஏன்னா அவருடைய படத்துல 2G வழக்கை பத்தின விஷயங்கள் எல்லாம் வந்து அவர் படத்திலேயே விமர்சனங்களா பேசியிருந்தாரு, அது பயங்கர வைரலாலாம் இருந்திருக்கு. ஆனா அதே விஜய் அவர்கள் இப்போ அரசியல் களத்துல Congress கட்சியை விமர்சிக்கிறதுக்கான எந்த ஒரு வேலைகளையும் அவரு ஈடுபடாம இருக்கிறாரு. மோரோவர் டெல்லியில இருக்கக்கூடிய Congress கட்சியுடைய எம்பிக்களுக்கே டிஎம்கே கூட கூட்டணியில் இருக்கிறதுல விருப்பம் இல்லை அப்படின்றத தெளிவா பார்க்க முடியும். ஏன்னா நான் தொடர்ச்சியா நிறைய எம்பிக்கள் கூட நேரடியா பேசுவேன் அப்படின்றதுனால பெரும்பாலானவங்களுக்கு திமுக கூட இருக்கிறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லை. நீங்க திருப்பரங்குன்றம் விவகாரம் எடுத்துக்கோங்களேன், பிரியங்கா காந்தி அவர்கள் கையெழுத்து போட்டாரு இம்பீச்மெண்ட் மோஷன்ல, GR சுவாமிநாதனை தகுதி நீக்கம் பண்றதுக்கான அந்த ஒரு அந்த லெட்டர்ல வந்து கையெழுத்து போட்டிருந்தாங்க. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் யாராவது அது சம்பந்தமான பெரிய போராட்டங்கள் எதையாவது முன்னெடுத்தாங்களா? ஒரு பெரிய ஒரு ஒரு டிஎம்கேக்கு நாங்கள் உறுதுணையா இருக்கிறோம் அப்படின்ற மாதிரியான பெரிய அறிக்கைகள் ஏதாவது நீங்க எதிர்பார்த்துப்பீங்களா? ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கும். அதனாலதான் இந்த வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவார்ல, ஏய் நான் அடுத்த பர்சா பார்த்துட்டேன்டா அப்படின்னு. அதே மாதிரிதான் திமுக கூட்டணியிலிருந்து விலகி தவெக பக்கம் செல்வதற்கான அந்த வேலைகளை ரொம்ப தீவிரமா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு நியாயமான காரணங்கள் வேணும். இப்போ ஒருவேளை இப்போ பிரவீன் சக்கரவர்த்தி அவர்களுக்கு ஏதாவது கடுமையான கண்டனங்களை யாராவது திமுக தரப்புல இருந்து வெளியிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு வாய்ப்பா போயிடும். ஸோ கூட்டணியிலிருந்து வெளிவரதற்கான ஒரு பொன்னான வாய்ப்பை Congress கட்சி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது கிடைக்கும் பட்சத்துல கூட்டணி மாறலாம். அப்படி மாறும் பட்சத்துல தமிழ்நாடு அரசியல் களத்துல ஒரு அதிரடி மாற்றம் அப்படின்றது இருக்கும். அது 2026 சட்டமன்ற தேர்தல் முடிவுகள்ல யாருக்கு சாதகமா போகுது அப்படின்றதுதான் சுவாரஸ்யமான விஷயமா இருக்கு. ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கு, பார்ப்போம். இப்போ Congress கட்சியுடைய நிர்வாகிகளுடைய இந்த செயல்பாடுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க? திமுக கூட இருந்து அவங்க விலகி போறது அவங்களுக்கு நல்லதா இருக்குமா? இல்ல தவெக கூட போறது அவங்களுக்கு ஏதாவது பாசிட்டிவான விஷயமா இருக்குமா? இல்ல ஒரு சூசைட் அட்டம்ப்டா இதை வந்து Congress கட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்களா? உங்களுக்கு எது தோணுனாலும் அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலை நடத்திட்டு இருக்கேன். இப்போ இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப முக்கியமான அரசியல் சார்ந்த நிகழ்வுகள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.